ஹலோ ஹபீஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம மக்கால உம்ரா பண்ண போகிறோம். அது இந்த ரம்ஜான் மாதத்தில் நம்மளுடைய ஃபஸ்ட்டு உம்ரா வந்து பண்ண போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை நைட்டு கரெக்டாக வந்து 8:30 இருக்கும், மணி 8:30 இருக்கும். இப்போ நம்ம வந்து வீட்டிலேருந்து இஹ்ராம் கட்டிட்டு கிளம்பியாச்சு. நம்ம வந்து ஐசா மஸ்ஜிதுக்கு வெளியே இருக்கிறனால, அதாவது இந்த மீகாயத் எல்லைக்கு வெளியே இருக்கிறனால வீட்டிலேருந்து நம்ம இஹ்ராம் கட்டிட்டு கிளம்பியாச்சு. இந்த வீடியோவில் வந்து எப்படி உம்ரா பண்ணுறது அப்படிங்கிறது இல்லை. மக்காக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா பயங்கர ரஷ்ஷாக இருக்குது. எந்த பார்க்கிங்கில் போய் வண்டி நிப்பாட்டிட்டு எப்படி போகிறதுன்னு எனக்குமே தெரியல. இந்த உம்ரா பயணத்தை வந்து ஈஸியாகவும் ரொம்ப லேசாகவும் ஆக்கணும். நம்ம இஃப்தாருக்கு அங்கே போகிற மாதிரி தான் பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் பயங்கர டயர்டு, வேலை முடிச்சுட்டு வந்து அப்படியே தூங்கிட்டேன். எந்திரிச்சு நடக்கவே முடியல. இப்போ தான் நம்ம உம்ரா நோம்புலாம் திறந்ததுக்கப்புறம் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது. இப்போ நம்ம போயிட்டு உம்ரா பண்ண போகிறோம். வாங்க போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஐசா மஸ்ஜித். இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா மக்காவுக்கு உள்ளே இருக்கிறவங்க இல்லை ரெண்டாவது உம்ரா பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து இங்கே வந்து இஹ்ராம் கட்டிட்டு போவாங்க. நம்ம இப்போ தான் அந்த ஐசா மஸ்ஜித்தை கிராஸ் பண்ணி போகிறோம். நல்ல டிராஃபிக்கு இந்த ஐசா மஸ்ஜித் பக்கத்தில். இப்போ நம்ம போகிற ரோடு வந்து பார்த்தீங்கன்னா அல் ஹஜ் ரோடு. ஜமராத்தில் இருக்கோம். ஜமராத்தில் வந்து பார்க்கிங் இருக்குது. இங்கேருந்து பார்க்கிங் போட்டு நம்ம பஸ்ஸில் போக முடியும். இந்த இடத்துல வந்து பார்க்கிங் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா 7.5 ரியாலாம் ஒரு மணி நேரத்துக்கு வந்து நம்ம ஒரு காசுக்கு எவ்வளோ ஆச்சு? 7.5 ரியால்னா 150 ரூபா ஒரு மணி நேரத்துக்கு. நம்ம வேறு ஏதாவது ஃப்ரீ பார்க்கிங் போட முடியுமான்னு பார்ப்போம். இப்போ வந்து நம்ம மினாவை தாண்டி போயிட்டு இருக்கோம். ஜமரூத்தில் வந்து பார்க்கிங் போட முடியுமா, அதாவது சைத்தான் கல்லூரி இடத்துல இருக்கிற பார்க்கிங்கில் போட முடியுமான்னு ட்ரை பண்ணோம். அங்கே வந்து அவங்க பே பார்க்கிங், அதாவது ஃப்ரீ பார்க்கிங் கிடையாது, காசு கேட்குறாங்க. நம்ம வந்து இப்போ மஸ்குதா பார்க்கிங், ஃப்ரீ பார்க்கிங் அங்கே போகலாமான்னு ட்ரை பண்ண போகிறோம். இங்கேருந்து போடலாம். இங்கேருந்து போட்டுட்டு திரும்பி பஸ்ஸில் போகணும். பஸ்ஸுக்கு வந்து 3.5 ரியாலு, வர்றதுக்கு காசு கிடையாது. போகிறதுக்கு ஒரு ஆளுக்கு 3.5 ரியாலு. அப்போ வந்து திரும்பி அங்கேருந்து திரும்பி வர்றது ரொம்ப கஷ்டமாயிரும். உம்ரா பண்ணிட்டு அங்கே வரும்போது ரொம்ப டிராஃபிக்காக இருக்கும். ஒரு என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்து போனாங்க. அங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு 3/4 மணி நேரத்துக்கு மேலே நின்னாங்களாம். அதனால இப்போ நம்ம வந்து மஸ்குதா பார்க்கிங் போயிடலாம். மஸ்குதா பார்க்கிங் வந்து இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் திரும்பி வர்றதுக்கு. போகிறது பிரச்சனை கிடையாது, திரும்பி வர்றதுக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஆனால் இப்போ வந்து தராவியோட டைம், அதனால் வந்து மஸ்குதா பார்க்கிங்கு ஓப்பனில் இருக்கா க்ளோஸில் இருக்கான்னு தெரியல. போய் ட்ரை பண்ணுவோம். இப்போ நம்ம அஜிசியாவை கிராஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். தேர்ட் ரிங் ரோடில் ஜாயின் ஆகிடுச்சு. அதில் போய் ட்ரை பண்ணுவோம். அது ஒருவேளை லோக்கலில் உள்ள நீங்கள் உம்ரா பண்ண நினச்சிங்கன்னா உங்களுக்கு எந்த இடத்துல பார்க்கிங் கிடைக்கும் அப்படிங்கிறத காட்டுறதுக்காக தான் இந்த வீடியோ. ப்ளஸ் எவ்வளோ ரஷ்ஷாக இருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் உங்களுடைய உம்ரா பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக பண்ணலாம். அதுக்காக தான் இந்த வீடியோ பண்ணிகிட்ருக்கோம். ஆக்சுவலாக இந்த ஏரியா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ பார்க்கிங் தான். ஆனால் பார்க்கிங் வந்து வண்டி இது வரைக்கும் போட்டு வச்சுருக்காங்க, குண்டக்க மண்டக்க போட்டு வச்சுருக்காங்க. கஷ்டம்தான் நினைக்கிறேன் போய் பார்க்கிங் நமக்கு வண்டியை நிப்பாட்டுறதுக்கு கிடைக்கிறது, இடம் கிடைக்கிறது. அப்போ ஏதாவது வண்டி எடுத்தாங்கன்னா நம்ம வண்டியை அதில் போட்டுடலாம். ஆனால் இப்போதைக்கு தொழுகிற டைமு, ஸோ வண்டியை எடுக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி தான். யாராவது வண்டி எடுத்தால் தான் உண்டு. பார்க்கலாம்.
வந்தாச்சு. இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆச்சு. டிராஃபிக் அப்படியே நிற்கிது. பக்கத்தில் இருக்கிற கார் பார்க்கிங் எல்லாம் பஸ் பார்க்கிங்கை மாற்றிட்டாங்க ரொம்ப ரஷ்னால. இப்போ நம்ம அங்கிட்ட தான் போய் ஏதாவது கார் பார்க்கிங் இருக்கா இல்லை இடம் இருக்கான்னு பார்த்து போடணும். ஏதாவது மலை மேலே பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக நம்ம வண்டியை வந்து பார்க்கிங் போட்டாச்சு. அப்படியே போவோம் வாங்க. ஃபுல்லாக காடு மலை தாங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள், ஃபுல்லாக மலை. இந்த மலையை கிராஸ் பண்ணோன்னா அங்கிட்டு ஹரம். நடந்து போயிட்டு இருக்குங்க. முன்னாடி தெரியுதா மக்கா? நடந்து போயிட்டு இருக்கோம். இங்கே தான் நாங்கள் நார்மல் டைமில் வரும்போது இங்கே தான் பார்க்கிங் போடுவோம். இதுதான் இருக்கிறதுலே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கிட்ட போகும் மக்காவுக்கு. அதாவது நீங்கள் மற்ற இடத்துலலாம் ரொம்ப தூரம் நடக்கிற மாதிரி இருக்கும். இந்த இடம் மஸ்குதா பார்க்கிங். வேணால் நான் லொக்கேஷனில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். வந்தீங்கன்னா ஃப்ரீ பார்க்கிங்கு. ப்ளஸ் இங்கே வந்து பக்கத்தில் முன்னாடி போகிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஃபுட்டுலாம் கொடுப்பாங்க. முன்னாடி இருக்கிற அந்த லைட்டு போட்டிருக்காங்க இல்லையா, அங்கே ஃபுட்டுலாம் கொடுப்பாங்க. வாங்க, நம்ம இப்போ பசிக்குது. ஏன்னா நம்ம நோம்பு திறந்துட்டு எதுவுமே சாப்பிடல, அப்படியே கிளம்பி வந்துட்டோம். வீட்டில் வர கேஸ் சிலிண்டர் காலியாக போச்சு. நம்ம முடிஞ்ச ஏதாவது சாப்பிட்டுட்டு போயிடலாம் லைட்டாக. உம்ரா பண்ணிட்டு வர்றவங்களுக்கும் சரி, இல்லை போக போகிறவங்களும் பசியில் இருந்தாங்கன்னா அவங்க டீ, காஃபி, தண்ணி, ஜூஸ் இதெல்லாம் கொடுப்பாங்க. காவா இதெல்லாம் கொடுப்பாங்க. வாங்க உள்ளே போயிட்டு விசிட் பண்ணிட்டு வந்துடலாம். லைட்டாக பசிக்குது, போய் சாப்பிட்டு வந்துடலாம். ஏதாவது இருக்கான்னு பார்க்கலாம். வாங்க போகலாம். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா நிறைய விருந்துகள் நடக்குது. காவா, பேரிச்சம்பழம் இதெல்லாம் தந்துட்டு இருக்காங்க. இதில் ஏதாவது ஃப்ரீயாக இருக்கா? ஒன்று டீயும் இருக்குது. காவாக்கு இந்த கப்பு, டீக்கு இந்த கப்பு. இதில் என்ன இருக்குன்னு பார்ப்போம். காவா, இது சாய், அது பேரிச்சம்பழம். Tea, coffee. இதுக்குள்ளே தான் இப்படி கையை விடணும். கையை விட்டு பேரிச்சம்பழம் வந்து குச்சியில் குத்தி வச்சுருக்காங்க. எடுத்தாச்சு பேரிச்சம்பழம். சுக்கரி, பேரிச்சம்பழம் பேர் சுக்கரி. நோம்பு திறந்ததுக்கப்புறம் அந்த நோம்பு ஃபீல் அப்படியே இருக்குது. காவா, பேரிச்சம்பழம், அரேபியன் காவா. டென்ட் ரொம்ப அழகாக போட்டிருக்காங்க. டெம்பரரி டென்ட்டு தான் இது. ரம்ஜானுக்கு மட்டும் இது வந்து போடுவாங்க இந்த மாதிரி டென்ட்டு. ஆக்சுவலாக நைட்டு இன்னும் ரொட்டிலாம் தருவாங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் லாஸ்ட் டைம் வரும்போது இங்கே சப்பாத்தி, ரொட்டி எல்லாமே கொடுத்துருந்தாங்க. டீ நல்லா இருக்குங்க, ரொம்ப இதமாக இருக்குது. சாப்பிட்டுட்டு வெளியே வந்தாச்சு. டீ காஃபிலாம் கொடுத்தாங்க, சாப்பிட்டோம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக தண்ணி ஜூஸ்லாம் கொடுத்துட்ருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், தண்ணி ஜூஸ்லாம் கொடுத்துட்ருக்காங்க. இப்போ நம்ம பஸ்ஸுக்கு போகலாம். அங்கே போய் பஸ் ஏறணும். இது வந்து பார்த்தீங்கன்னா 8 ரூபா 50 பைசா. பஸ்ஸில் ஏறியாச்சு. இப்போ நம்ம கிளம்ப போகிறோம் பஸ்லேருந்து. இது போகிறதுக்கும் வர்றதுக்கும் இந்த டிக்கெட்.
ஹரமுக்கு வெளியே டனலுக்கு வெளியே வந்தாச்சு.
يوم الدين.
தராபியா நடந்துட்டு இருக்கு.
إياك وإياك نستعين.
இந்த டனலுக்கு நேராக தான் வந்து நிற்கும் நம்ம வண்டி.
اهدنا الصراط المستقيم. الله أكبر. الله أكبر.
பொதுவாக ரம்ஜான் டைமில் வந்து உம்ரா பண்ணுறதுக்காக தனியாக நம்ம அப்பாயின்மெண்ட் எடுக்கணும். ஆனால் இப்போ வரைக்கும் அங்கே அப்பாயின்மெண்ட் எதுவும் எடுக்க தேவையில்லை, யாருமே செக் பண்ணலை. மேபி ஃப்யூச்சரில் எடுக்க வேண்டியது வரலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோர் தவாப் பண்ணுற இடம். ரொம்ப ரஷ்ஷாக இருக்கனால மேலேயே நீங்கள் தவாப் பண்ணிக்கலாம். நம்ம எஸ்கலேட்டர் வழியாக வந்து கீழே ஹரம்க்கே நேராக போகிறோம். கீழே வந்து டேரெக்டாக தவாப் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லா கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கையும் முடிச்சிட்டாங்க போல். அங்கே வந்து ஃப்ரீயாக இருக்குது. உம்ராவில் வந்து முக்கியமான விஷயம், இந்த ஹரம் வந்து 7 தடவை சுற்றி வரணும். அதை தவாப்னு சொல்லுவோம். அந்த தவாப் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். தவாப் முடிச்சாச்சு. முடிச்சுட்டு 2 ரக்காய் தொழுக வேண்டியது இருக்குது. அதை நம்ம தொழுது முடிச்சாச்சு. தொழுதுட்டு அடுத்து நம்ம சஃபா மர்வாக்கு போகிறோம். பொதுவாக நம்ம சேனலில் உம்ரா பண்ணும்போது இருக்கிற அந்த விழாக்கை நம்ம போடுறது கிடையாது. ஆனால் இது எதுக்கு பதிவுறோம்னா, இங்கே வர முடியாதவங்க பார்க்குறதுக்காக தான் இந்த பதிவை நான் வந்து எடுத்திருக்கேன். அதை நான் உம்ரா பண்ணிவிட்டு மிச்சம் நான் தவாப்லாம் முடிச்சதுக்கப்புறம் எடுத்த பதிவு தான் இது. தவாப் முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் ஜம்ஜம் தண்ணி இங்கே குடிச்சிக்கலாம். எல்லா இடத்துலையுமே இந்த ஜம்ஜம் தண்ணி வச்சுருப்பாங்க. அடுத்து சஃபாலேருந்து மர்வாக்கும் மர்வாலேருந்து சஃபாக்கும் 7 முறை நம்ம வந்து போயிட்டு வரணும். இதுக்கு வந்து சை செய்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ நம்ம சஃபாலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். சஃபாலேருந்து மர்வாக்கு போனீங்கன்னா ஒரு டைம், அடுத்து மர்வாலேருந்து சஃபாக்கு வந்தீங்கன்னா 2, இதே மாதிரி நீங்கள் 7 வரைக்கும் போகணும். இடையில வந்து க்ரீன் லைட் இருக்கும். இது வந்து இந்த இடம் வந்துச்சுன்னா நீங்கள் வந்து லைட்டாக ரன்னிங்கில் போகிற மாதிரி கொஞ்சம் குதிங்கால் வச்சு ஓடணும். ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா சின்ன குன்றுகள் தான். சஃபாங்கிறது ஒரு மலைக்குன்று, மர்வாங்கிறது ஒரு மலைக்குன்று. ஆனால் இத்தனை பேர் இப்போ உம்ரா பண்ணணுங்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா சுற்றி பில்டிங் கட்டி 3-4 ஃப்ளோர் ஆக்கிட்டாங்க. அதனால் இவ்வளோ மக்களும் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக இது மூலமாக அந்த உம்ராவை வந்து ரொம்ப ஈஸியாக பண்ண முடியும். அதனால் எல்லாமே ஃப்ளோராக இருக்கும். நம்ம வந்து இப்போ பார்த்திங்கன்னா 3வது ஃப்ளோரில் இருக்கும். மலையோட இறக்கத்துலையும் ஏற்றத்துலையும் நம்ம ஓடி போய் தான் ஏறுவோம் இல்லையா, அது மாதிரி நபி இந்த இடத்துல வந்து ஓடி இருக்காங்க. அதனால தான் இந்த க்ரீன் லைட் போட்டிருக்காங்க. இந்த இடத்துல நம்மளும் ஓடணும். இது வந்து பார்த்திங்கன்னா மருவா மலை. இந்த மருவா மலை வந்து இந்த ரவுண்டாக இருக்குது இல்லையா, அது கீழே இருக்குது. ஆக்சுவலாக மலை இருக்குது, எட்டி பார்க்க முடியும். ஆனால் இவங்க பேரிகேட் போட்டதுனால நம்ம போய் பக்கத்தில் போய் பார்க்க முடியாது. ஆனால் கிரவுண்ட் ஃப்ளோர் போனீங்கன்னா பார்க்கலாம். நம்ம உம்ரா முடிச்சுட்டு நம்ம சஃபா வழியாக வெளியே வந்தாச்சு. மறுபடியும் இந்த கிளாக் டவர் நோக்கி நம்ம போனோம். ஏன்னா நம்ம போக வேண்டிய பஸ் இருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா அஜியத் ஸ்ட்ரீட்டு, கிளாக் டவருக்கு பக்கத்தில் உள்ளது. 1ஆம் நம்பர், 2ஆம் நம்பர், 3ஆம் நம்பர் டாய்லெட்டுக்கு நடுவில் தான் நம்ம போனோம்.
அல்ஹம்துலில்லாஹ்.
கடந்த 3 வருஷத்துலேயே இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா இந்த உம்ரா பண்ணுறதுக்காக வந்த ஹாஜிங்களோட எண்ணிக்கை ரொம்ப அதிகமாகவே இருக்குது. அதனால் நம்ம ஸ்டார்டிங்லேயே உம்ரா பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உம்ரா பண்ணியாச்சு. முடிஞ்ச அளவுக்கு இந்த ரமதானில் பண்ணுற உம்ராக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹஜ்ஜோட நன்மைகள் இருக்குது. அதனால் எல்லாருமே ரொம்ப போட்டி போட்டுட்டு உம்ரா பண்ண வருவாங்க.
ஜூஸ் வாங்கியாச்சு, வண்டியில் ஏறியாச்சு. மணி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எத்தனை இருக்கும்? ஒரு மணி இருக்குமா? மணி ஒன்றாச்சுன்னு நினைக்கிறேன்.
நோம்பு திறந்துட்டு நம்ம சாப்பிடாம வந்தாச்சு. ரொம்ப பசி, அதனால் ஒரு ஜூஸ் வாங்கி குடிச்சாச்சு. வெளியில் போயிட்டு நம்ம அடுத்து தான் வந்து பார்த்திங்கன்னா ஹோட்டல் போகணும். ஏன்னா வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கேஸ் சிலிண்டர் காலி ஆயிடுச்சு.
ஹோட்டல் போயிட்டு நம்ம சஹரோட சாப்பாடையும் சாப்பிட்ருவோம்.
ரம்ஜான் டைம்னால எந்த டைமில் ஓப்பன் பண்ணுறாங்கன்னே தெரியல. ஸோ நம்ம ஹோட்டலுக்கு தான் போய் ஆகணும் இன்றைக்கி.
இப்போ இந்த மலைக்கு பின்னாடி அடியில் கூடி தான் நம்ம வந்திருக்கோம். அந்த டனல் வழியாக தான் வந்திருக்கோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ பஸ் இருக்குன்னு. இது ஃபுல்லாக பஸ்ஸு உள்ளே கூட்டு போகிறதுக்கு. அங்கிட்டு ஃபுல்லாக கார் பார்க்கிங்கு. ஆனால் அலோவ் பண்ணலை. நம்ம பார்க்கிங் காரை வந்து அங்கிட்டு ஒரு அந்த பக்கம் போட்டிருக்கோம். இப்போ நடந்து போகணும் ஒரு 500 மீட்ரு 600 மீட்ரு. இப்போ நம்ம காருக்கு போயிட்டுருக்கோம், நடந்து போயிட்டுருக்கோம். இங்கே ஒரு மலை தெரியுது பாருங்கள், தெரியுதா? அதுதான் தௌர் குகை. எவ்வளோ ஹைட்டாக இருக்குன்னு பாருங்கள். பா, நல்லா மேகமாக இருக்குது, அதே நேரத்தில் வெளிச்சமாகவும் இருக்குது. ஏன்னா நம்ம சாப்பிட வந்தாச்சு, இப்போ சாப்பிட போகிறோம். Ghee rice, beef fry, சால்னா. ரொம்ப பசி தாங்க முடியல. உங்களை காட்டிக்கிட்டு இருந்தால் நமக்கு பசி தாங்க முடியாது, அதனால் போட்டுருவோம். கீ ரைஸ் போட்டாச்சு. Ghee rice okay, தயிர் சட்னி எடுத்து வச்சிடும். பீஃபை கொஞ்சம் அள்ளி வச்சிடும். பீஃப் தேங்காய் கறி. சால்னா. பசி தாங்க முடியல, பயங்கர டயர்டு. நம்ம சாப்பிடுவோம். சுமாராக இருக்குது. ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ மணி வந்து 3. சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு சகர வச்சாச்சு. அப்படியே வந்து போய் தூங்கணுன்னா காலைல எழுந்திரிக்கணும். செம்ம டயர்டுங்க. மணி 3. இப்போ நம்ம காலைல சாயங்காலம் நைட்டு ஒரு 8 மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்பணும்னு நினைக்கிறேன். 3 மணி ஆயிடுச்சு. சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து இன்னொரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.